மாலா கிளம்பியாச்சா? எவ்வளவு நேரம் ஆகுது? பத்தரைக்கு முகூர்த்தம்னு சொல்லி இங்கேயே பத்து மணி தாண்டியாச்சு.
நான் அப்பவே ரெடி ஆயிட்டேங்க. நல்ல நேரம் இப்பதான் தொடங்கியிருக்கு, நம்ம இப்பதான் கிளம்பணும்.
மாலா, வரிசையில வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேல, அப்புறம் அங்க போய் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு சொல்லாத, ஒன்றும் வாங்கவும் முடியாது.
எல்லாம் எடுத்து வச்சு கார்லயும் வச்சாச்சுங்க.
சொந்தக்காரங்கெல்லாம் வண்டியில ஏறிட்டாங்களா பாத்தியா?
எல்லாரும் வண்டியில ஏறி உட்காந்தாச்சு. அவங்கள முன்னாடி கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். நம்ம தான் இப்ப போகணும்.
சரி, அவனும் ரெண்டு பேரையும் கூப்பிடு, கிளம்புவோம்.
வாங்கடா, ரெடி ஆயிட்டீங்களா? கிளம்பலாமா?
நான் எப்பவே ரெடி ஆயிட்டேன் தெரியுமா? நீங்க தான் கூப்பிடவே இல்லை. நல்ல நேரம் ஆனோடனே கூப்பிடுறேன் நீங்களேன்னு உட்காந்தே இருந்தேன். என்ன ப்ரோ, நீங்களும் வர்றீங்களா?
விஷ்ணு, நானே அவன் கையில காலில் விழுந்து கூட்டிட்டு வரேன். அவனை நீ வெறுப்பேத்திராத ப்ளீஸ்.
சரி வாங்க கிளம்பலாம். விஷால் வண்டி எடு. அம்மா கிளம்பும் போது தேன் ஃபோன் பண்ண சொன்னாமா.
வண்டியில ஏறிட்டு ஃபோன் பண்ணிக்கலாம்டா, வாங்கடா.
பூமாரி அவங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்களான்னு அம்மாட்ட சொல்லிரு. இப்பதான் கிளம்பியிருக்காங்களாக்கும். பத்தரைக்கு முகூர்த்தம்னு சொல்லிட்டு பத்தே காலுக்கு கிளம்பியிருக்காங்க. அவங்க வரும்போது பத்தே முக்கால் ஆயிரம் தேனு. முகூர்த்த டைம் பத்தரைலேருந்து பதினொன்றரை தானே, அதுக்குள்ள முடிச்சிருவாங்க பூமாரி. இப்போ நான் தான் கஷ்டப்படணும். சாரியை தந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துல கட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. சூர்யா, இந்த சாரி நல்லா இருக்கா சூர்யா? சூப்பரா இருக்கு தேனக்கா. நான் தான் அப்பவே சொன்னேன் இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு. தேனு, கொஞ்ச நேரம் தானே இந்த சாரியில இருக்க போற, அப்புறம் மாப்பிள்ளை வீட்ல இருந்து சாரி வந்துடும், அதை தான் மாத்தணும். ஆமா, அதுவும் கரெக்டு தான் பூமாரி. பியூட்டிஷியன் அக்கா சாப்பிட்டாங்களா? அவங்க அப்பவே சாப்பிட்டாச்சு தேனக்கா, வெளியே உட்காந்துருக்காங்க. சரி தேனே, நீ இருந்துக்கோ, நானும் சூர்யாவும் வர்றவங்கள போய் வரவேற்கட்டும். நாங்க ரெண்டு பேரும் தான் welcome girls. சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. வாங்க மாமி, வா சரவணா. அம்மா, அப்பா எங்கம்மா? அப்பா வெளியே தெரிஞ்சவங்க ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இப்போ வருவாங்க. ஒரு நிமிஷம் தனியா வாயேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அம்மா அப்புறம் பேசலாமா, இப்போ விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க, நானும் பூமாரி இங்கே தான் நிற்கணும். அப்புறம்லாம் பேச முடியாது, உங்க அப்பா வந்துருவாரு, இப்பவே பேசி ஆகணும். வா. சரி வந்து தொலை.
என்ன பூமாரி எப்படி இருக்க? இன்னைக்கு மேக்கப்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்க போல.
நான் நல்லா இருக்கேன் சரவணா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா தான் இருக்கேன் பூமாரி. நீ மேக்கப் கம்மியா போட்டாதான் அழகா இருக்க.
சரவணா என்னாச்சு, நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பேசினதே இல்லையே.
சும்மா சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். உனக்கு பிடிக்கலன்னா திருப்பி எடுத்துக்கிறேன்ப்பா.
இந்த அவசரத்துலயும் தனியாக கூப்பிட்டு பேச வேண்டிய அளவுக்கு என்ன முக்கியமான விஷயம்? அப்படி ரொம்ப முக்கியமான விஷயம்னா காலையில ஃபோன் பண்ணும்போதே சொல்லியிருக்க வேண்டியதானே. இந்த விஷயத்த ஃபோன்லலாம் சொல்ல முடியாது சூர்யா, நேரில் தான் சொல்ல முடியும். சரி என்ன விஷயம்னு சொல்லி தொலை. இன்னைக்கு அப்பா உங்ககிட்ட ஒரு முடிவு கேட்பாரு, நீ முடியவே முடியாதுன்னு சொல்லிடு. லூசாமா நீ என்ன விஷயம்னே சொல்லலை, முடிவு கேட்பாரு முடியாதுன்னு சொல்லிடுறேன்னு ரைமிங்காக சொல்லிட்டு இருக்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுமா. அதை அது நான் சொல்ல முடியாது, அப்பா கேட்கும் போதே நீ தெரிஞ்சுக்கோ. ஆனால் நீ முடியாதுன்னு மட்டும்தான் சொல்லணும். என்னம்மா இது வடிவேல் காமெடி மாதிரி அடிச்சு கேட்டாலும் சொல்லாதன்ற? காமெடி இல்லை சூர்யா, இது சீரியஸான விஷயம், உன் வாழ்க்கை பிரச்சனை. நீ இன்னைக்கு முடியாதுன்னு சொன்னால் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். அம்மாவும் நல்லதுக்கு மட்டும்தான் சொல்லுவேன்னு புரிஞ்சிக்க. நீ முடியாதுன்னு சொல்லிடு, வேற எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி அதை அப்பா கேட்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ பூமாரி தனியாக நின்றுட்டு இருக்கா, நான் போகிறேன். வாங்க சித்தி. வா ஸ்தானா சரண்யா. என்ன பூமாரி, அண்ணி நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ இருக்கும். சூர்யா நல்லா இருக்கியாமா? ஆமாத்த நல்லா இருக்கேன். நான் சொன்ன விஷயத்த மறந்துடாத, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடு. உள்ள போங்க சித்தி, அம்மா இருக்காங்க. சனா, சரண்யா, கொஞ்ச நேரம் எங்க கூட நில்லுங்கட்டி. நாங்கள் போய் தேனக்காவை பார்த்துட்டு வந்துடுறோம். வா கதிரு, உள்ள வா.
ஆ பூமாரி எப்படி இருக்க? சூர்யா நீங்க எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் கதிரு, போன வாரம் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தப்போ கூட பார்க்க தானே செஞ்சேன். என்னவோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்க. போய் உள்ள உட்காரு போ. அம்மா, அப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, வாங்க. வாங்க சம்மந்தி, வாங்க, உள்ள வாங்க.
வர்றோம் சம்மந்தி. ஃபங்க்ஷன் அங்கே வீட்டுக்குள்ளேயா பந்தல்லையா?
பந்தல்ல தான் சம்மந்தி.
நாங்கள் பந்தலுக்கே போயிடுறோம், எங்களுக்கு தட்டு வரிசெல்லாம் அடுக்க வேண்டியது இருக்கு.
சரி சம்மந்தி. பூமாரி, சூர்யா கூட போய் ஹெல்ப் பண்ணுங்கம்மா. ஆ சரவணா, நீ இங்கே நின்னுக்க, என்ன வரவங்கள வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
சரியா நான் இங்க நின்னுக்கிறேன். வாங்க மாப்பிள்ள, வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
போங்க சரவணா, மாப்பிள்ளன்னு கூப்பிட்டுக்கிட்டு விஷ்ணுன்னே கூப்பிடுங்க.
இன்னைக்கு நீங்க தானே மாப்பிள்ள. சரி உள்ள போய் உட்காருங்க.
ஆ சரி சரவணா.
விஷால் நீயா?
நீயா? சரவணனுக்கு விஷால முன்னாடியே தெரியுமா? எப்படி? அதை தான் நீங்கள் இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் பார்க்க போகிறீங்களே. நம்ம சேனலில் வர வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி எபிசோட்ஸையும் வரிசையாக பாருங்கள், அப்போ தான் கதையை புரிஞ்சிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு hi. Hi Harshini, hi Nandu Prem, hi Sujitha. எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களை ஈவினிங் வீடியோலேருந்து மீட் பண்ணுறோம். ஈவினிங் வீடியோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அது வரைக்கும் tata, bye bye, see you.